ஓ வணக்கம் கேதிஸ்.
ஓ வணக்கம்.
கேதிஸ் என்னன்னா இவர் புஷ்பராசா அண்ணன் வந்து இப்போ ஒரு கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறார். அவர்கிட்ட கேட்டபோது கூடுதலா உங்களோட பேரை சொன்னேன், நீங்க நிறைய உதவிகள் செய்யறதா.
பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்னு ஒரு சின்ன உதவியெல்லாம் செய்திருக்கேன். நிறைய மருந்து கட்டுறது அது இதுகள் செஞ்சிருக்கேன், உடுப்புகள் எடுத்துருக்கேன்.
சரி
அவர் பிறந்தநாள் கூடிய நான் எந்த செலவுல நிறைய செலவுகள் செஞ்சுருக்கேன். இப்படி கேக் வெட்டும்போது ஆள் நிறைய அழுது இருக்காரு.
சரி
இப்படி யாருமே அவரை கணக்கெடுத்ததில்லை, அவருக்கு செய்த உதவிகள் செய்தது இல்லைன்னு.
ஆ
எனக்கு என்ன விருப்பம்னா அவருக்கு ரெண்டு காலையும் சுகப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் செய்து செய்தால் நல்லது.
செய்தா நல்லதா என்ன
அப்படி உதவி என்னால் செய்ய இயலாது, உங்களால் எதுவும் செய்து கொடுக்கணும்.
ம். எழும்புதான் கஷ்டம்.
ஐயா? அப்ப இதுக்குள்ளதான் படுக்கிறதா என்ன?
ஓம்.
மழை டைம்ண்டா இங்க மேல் மாடிக்கு போறது,
மழை டைமில் மேலே போவேன். அந்த இந்த
மேலே போறதுக்கும் உங்களுக்கு நடக்க இல்லாதே.
கம்பியை பிடிச்சி நடந்து போவேன்.
ஆ
அடுத்தது இந்த பால் கொடுக்குற ரூம், இந்த இந்த ரூம்
ஆ உள் இந்த ரூம் இருக்கு.
இந்த ரூமுக்குள்ள படுப்பேன். வாத்தியா சாப்பிட சாப்பாடு கொண்டு வந்துட்டு வேற
அப்ப இப்போ இரவு சாப்பிட்டீங்களா? அதான் இப்போ கேதிஸை கண்டுனா இப்போ கேதிஸ் தான் நிறைய உதவி செய்கிறார் என்ன உங்களுக்கு? சரி அப்போ நீங்கள் படுங்க படுங்க.
நான் இவரையும் அவரை நான் மறக்கவே மாட்டேன்.
ஓ அது கேதிசையும்.
அந்த வளர்ந்த பிள்ளையாண்ட என்னன்னு கேட்டீங்க நீங்கள்.
ஓ அவருக்கு என்ன பேர்? ரிஃப்கான். அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதா என்ன?
இப்போ எனக்கு சுகம் இல்லைன்னு சொன்னார். ரெண்டு பேரும் ஆட்டோ பிடிச்சி நான் ஆஸ்பத்திரியில் விடுவாங்க.
கொண்டு போவாங்க என்ன?
ஓ
கால் இப்போ நோ இல்லையா?
ஒன்றும் இல்லை, வேகமாக நடக்கிறார், ஃபாஸ்ட்டாக நடக்கிறார். இப்போ நீங்கள் நடக்கிற மாதிரி நடக்கிறார்.
நடக்கல அது என்ன?
இருந்துட்டு எழும்பினோடனே நடக்க வலிக்கிட்டால் கால் நடங்கும். இப்படி இப்படி கொஞ்சம் நின்று தான்
ஆ மெதுவாக தான் நடக்கும்.
கொஞ்சம் நின்றுட்டு தான் அதை நடக்க நிற்க இப்போ நடக்கிறது. இப்போ இதில் இல்லாமல் மதுரைக்குள்ளே இந்த இந்த தம்பி இந்த கை
ஆ இவங்க ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு.
சில அவர் நின்றார், அவர் கையை தருவார், நான் பிடிச்சி அதில்.
சரி நன்றி ஐயா, உங்களோட தூக்கத்தையும் கெடுத்துட்டோம்.
சரி
படுங்க, நான் நாளைக்கு திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறோம் ஐயா.
சரி.
உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான இந்த கால் காட்டுறதுக்கான முயற்சிகள் கொஞ்சம் செய்கிறோம்.
ஆ
அது ஒழுங்கான முறையில் தொடர்ச்சியாக செய்யணும், தொடர்ந்து செய்வோம். என்ன
ஆ
என்ன இதில் என்ன நடந்தது?
இதில் இந்த கிருமி வச்சது.
ஆ வெட்டி இருக்கு போல அதில்.
ஓ அது வெட்டி தான் அந்த கிருமியெல்லாம் புழுவில இருந்து அந்த நெட்டில் எடுத்தது.
இப்போ யானைக்கால் நோய் இல்லை தானே?
அது ஒன்றும் இல்லை, நடக்காமல் இருக்கிறதால அந்த கால் வைக்கிறது.
அதே மாதிரி தான் மற்ற காலம் வீங்கி இருக்கு என்ன?
ஆ.